நடிகர் Santhanam நடித்த நகைச்சுவை திரைப்படமான வடக்குப்பட்டி ramasamy தமிழ்நாடு மற்றும் உலகெங்கும் உள்ள 600க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் இன்று திரையிடப்பட்டுள்ளது. படத்தின் பெயருடன் பெரியாரை தொடர்புபடுத்தியது தொடக்கத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தினாலும் அது இந்த படத்துக்கு கூடுதல் விளம்பரமாக அமைந்துவிட்டது. 12 கோடி ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த படத்தின் உலகளாவிய வெளியீட்டு உரிமையை ரோமியோ பிக்சர்ஸ் பெற்றுள்ளது. இந்த படம் இன்று தமிழ்நாடு, பிற மாநிலங்கள், வெளிநாடுகள் என 600க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் திரையிடப்பட்டுள்ளது. ஒரு நகைச்சுவை நடிகர் நாயகனாக நடித்துள்ள திரைப்படம் 600க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் திரையிடப்படுவது இதுவே முதன்முறை என கூறப்படுகிறது. யார் மனத்தையும் புண்படுத்தாது, இரட்டை பொருள் கொண்ட உரையாடல்கள் இருக்காது என்று நடிகர் Santhanam சொன்னாலும் அவரது படத்தில் நகைச்சுவைக்கு பஞ்சம் இருக்காது என நம்பும் ரசிகர்கள் இன்று திரையரங்குகளில் குவிந்துள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.